தாளிச்சதை சேர்த்திக்கலாம். வீட்டில் பாருங்கள், இவ்வளோ சாதம் மீதி ஆயிடுச்சு. இந்த சாதத்தை எப்படி நம்ம பயன்படுத்தி சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சாதம் இப்படியே இருந்தால் பழைய சாதங்கிறனால சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது எப்படி நம்ம டேஸ்ட்டாக மாற்றி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகமும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்குது. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்தியாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துனா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிட்டேன். வேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திக்கலாம். 5-6 பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். பூண்டை தட்டி சேர்த்துனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் தட்டி சேர்த்திக்கிறேன். ஒரு வணக்கம் வணக்கி விட்டுடலாம். பெரிய சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்தியாச்சு. கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வணங்கிருச்சு. நம்ம கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் கார உப்பு சேர்த்திக்கலாம். பெரட்டு பெரட்டிட்டு கார உப்பு சேர்த்திடலாம். உப்பு தேவையான அளவுக்கு தேவையாக அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்திக்கிறேன். தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா நல்லா ஒரு கலவையாக கலந்து விட்டுடலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். புளி கரைச்சி சேர்த்தியாச்சு. கிளறி விட்டுடலாம். பாருங்கள், சாதத்தை நல்லா கையில் உடச்சி விட்டுட்டேன். அடுத்து நம்ம சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்தியாச்சு. கலந்து விட்டுக்கலாம். தண்ணியும் சேர்த்திக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இந்த சாப்பாடை போட்டுடலாம். அப்படியே சேர்த்திக்கிறேன். சேர்த்து கிளறி விட்டுடலாம். நல்லா சாதம் வந்து டேஸ்ட்டாக வரும். நெய் கூட சேர்த்திக்கலாம். தேவையான நெய் சேர்த்திக்கலாம். கடைசியில் கூட தாளிப்பு போடலாம், இன்னும் நல்லாயிருக்கும். குக்கர் 3 விசில் விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சாதம். இங்கே பாருங்கள், எப்படி நல்லா வெந்து வந்திருக்குது சாதம். கிளறி விட்டுக்கலாம். மல்லித்தழை தூவி கிளறி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா சாதம் நல்லா சூடாக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சுவையான சாதம் இருக்கு. கத்திரிக்காயெல்லாம் போட்டு ஒரு புதுசாக இப்போ செஞ்ச மாதிரி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பழைய சாதத்தில் செஞ்சேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடாயிடுச்சு. இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இருக்குது. இதில் 2 குண்டு மிளகாய் சேர்த்திக்கிறேன். ஆப்ஷன் தான் உங்களுக்கு தாளித்து சேர்த்திக்கிறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது சேர்த்திக்கலாம். தாளிச்சதை சுவையான சாதம் ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுறலாம். நெய் ஊற்றினா இன்னும் செமையாக இருக்கும் டேஸ்ட்டு.
அடுத்து பரிமாற வேண்டியதாக. இது கூட அப்பளமோ இல்லை ஆம்லேட்டோ வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.